Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறதுனால நம்மை ஒவ்வொரு நாளும் தமது வார்த்தையை கொண்டு நம்மை தைரியப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை சுற்றிலும் எத்தனையோ பாடுகள், வேதனைகள், நெருக்கங்கள், தேவையில்லாத சில பிரச்சனைகளை சிக்கிக்கொண்ட சூழ்நிலைகள், சில விட முடியாத பாவ பழக்கங்கள், இன்னும் சில கட்டுப்பாடுகள், இன்னும் சில பாரங்கள், வேலை ஸ்தலத்தில் நெருக்கமான நிலைமைகள், இன்னும் கடன் பிரச்சனை மாறலையே, ஏன் இந்த சூழ்நிலை இப்படியே இருக்கிறது, ஏன் என் வாழ்க்கையில் மாத்திரம் சில தடைகள் மாறல, தாமதம் வருது, இன்னும் பிரச்சனைகளுக்கு முடிவு வரல, இப்படி பலதையும் யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் மனம் சோர்ந்து இருக்கலாம். உங்களை வேலையில் நிறைய பாதிப்பு, வேலையில் நிறைய தடை, இப்படி உங்களுடைய கையின் பிரயாசங்களை, வியாபாரத்தில் கூட சில போராட்டங்கள்னால மனம் சோர்ந்து இன்னும் சில காரியங்கள், சில தேவைகள் சந்திக்கப்படாமல், பிள்ளைகள் காரியத்தில் சில மாற்றம் வராமல் இருக்கிறதே, கணவன் காரியம், மனைவி காரியம், பல விதத்தில் நீங்கள் சோர்ந்திருக்கலாம். இப்பொழுது உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார், விடுவிக்கப் போகிறார். 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அவர் எல்லா விதத்திலும் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர், நமக்கு பலன் கொடுக்கிறவர், நமக்கு தைரியம் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள், ஆபத்திலே தங்கள் தேவனாய் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கூப்பிட்ட அவர்களை தேவன் விடுவித்தார். ஆமென். அந்த பார்வோனுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த அதே கர்த்தர் தான் வனாந்திரத்திலே கடந்து வந்து கொண்டிருந்த பொழுது நிறைய யுத்தங்கள் இருந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது, நிறைய போராட்டங்கள் இருந்தது. அத்தனைக்கு மத்தியிலே கர்த்தரை கூப்பிட்ட ஜனங்கள். ஆமென். நீங்களும் நானும் பிரச்சனைகள் மத்தியிலே சோர்ந்து போகவோ, பலவீனப்பட்டு போகவோ, விசுவாசம் இல்லாமல் போகவோ கூடாது. ஆண்டவரை கூப்பிட ஆரம்பிக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் மறு உத்தரவு என்கிற வல்லமை அனுப்புவார், பலனை அனுப்புவார், விடுதலை அனுப்புவார். காரணம், நம்முடைய ஜெபத்தை, நம்ம கூப்பிடுதலை கேட்கிற கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே ஆகாருடைய பிள்ளை அழுது கொண்டிருந்த சத்தத்தை கேட்டார். அந்த சத்தத்தை, அந்த கூப்பிடுதலை கேட்டு அந்த பிள்ளையும் தாயும் காப்பாற்றுவதற்கு ஒரு நீரூற்றை கட்டளையிட்டார். உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். உங்களுக்கு ஒரு நீரூற்று என்கிற ஆசீர்வாதத்தை தேவன் திறந்து கொடுப்பார். மனம் சோர்ந்து போகாத உங்கள் சத்தத்தை தேவனை நோக்கி உயர்த்த ஆரம்பியுங்கள். அது மாத்திரமல்ல, தாவீதினுடைய யுத்தத்தின் மத்தியிலே தாவீதுக்கு வந்த நெருக்கங்கள் மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி என்னை விடுவித்தார் என்று ஆத்துமாவிலே தைரியம் கொடுத்தார். யுத்தத்தின் மத்தியிலே, வனாந்தரத்தின் மத்தியிலே அவன் தாவீது தேவன் நோக்கி கூப்பிடுகிறான். ஆத்துமாவிலே தைரியம் தருகிறார், விடுதலை கொடுக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். எப்பேற்பட்ட வனாந்தரத்திலே கடந்து போயிட்டு இருந்தாலும் உங்கள் நாவு உங்கள் இருதயம் தேவனையே நோக்கி பார்க்கட்டும், தேவனை சார்ந்திருக்கட்டும். எந்த மனுஷனை பார்த்து சோர்ந்துடாதீங்க. ஆத்துமாவிலே தைரியமாக இருங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். கல்வாரி சிலுவைக்கு போகும் பொழுது கெத்செமனேயில் ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் ஊற்றி அவருடைய முழு பலத்தை ஊற்றி ஜெபிக்கிறார் பிதாவின் சித்தத்துக்காக. அப்பொழுது தேவதூதன் வந்து ஆண்டவராய் இயேசுவை பலப்படுத்துகிறார். ஊக்கமாய் ஜெபிக்க பலன் தருகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட சிலுவையின் வெற்றி நமக்கு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஒரு புது பலன் உண்டு. இந்த ஆண்டு முழுவதுக்கு பலன் கொடுப்பார். புது ஆண்டிலும் கர்த்தர் பலப்படுத்துவார். தைரியமாயிருங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சோர்ந்து பயந்து கலங்கி போகாதிருங்கள். சில வியாதி படுக்கையை கண்டு பயப்படாதீங்க. ஆண்டவர் தைரியம் கொடுக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை நாங்கள் பற்றி கொண்டு ஜெபிக்கிறோம். எங்கள் ஆத்துமா சோர்ந்து போயிருக்கிறதை, பலவீனமாய் இருக்கிறதை, உடைந்து நொறுங்கி இருக்கிறது நீர் அறிந்திருக்கிறப்பா. பிரச்சனைகள் சூழ்ந்து, வனாந்தரங்கள் சூழ்ந்து, போராட்டங்கள் சூழ்ந்து, எங்க திரும்பினாலும் ஆண்டவரே ஆதரவற்ற நிலைமை இருக்கிறதை பார்க்கிறப்பா. வியாதி பலவீனம் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற கிருபை கொடுத்து ஒவ்வொரு நாளும் கூப்பிட உதவி செய்யுங்கப்பா. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூப்பிட உதவி செய்யுங்க. இப்பொழுது மறு உத்தரவு என்கிற விடுதலை, மறு உத்தரவு என்கிற அற்புதம், மறு உத்தரவு என்ற சுகமளிக்கிற வல்லமை அனுப்பி விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லா சிறையிருப்பின் மத்தியில ஒரு விடுதலை இறங்கட்டும்பா. ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகிற அந்த சிறையிருப்பின் நாட்களை மாற்றி கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் கூப்பிட்ட பொழுது இறங்கி விடுவித்த தேவன் அதே போல ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. வனாந்தரமாயிருக்கிற சூழ்நிலையிலிருந்து கூப்பிடுகிற ஒரு பலனை கொடுப்பீராக. ஆத்துமாவில சோர்ந்திருக்கிற இப்பொழுது மனமுடைஞ்சிருக்கிற ஒவ்வொருவரை தேற்றி பலப்படுத்தி தைரியப்படுத்துவீராக. நான் உன்னுடனே இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், எழுந்து போஜனம் பண்ணுன்னு சொல்லி அந்த தைரியத்தை கொடுப்பீராக. கரத்தை பிடித்து தைரியத்தை படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். வியாதி படுக்கையில் ஒரு தைரியம் இருக்கட்டும், வேலை ஸ்தலத்தில் ஒரு தைரியம் இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஒரு தைரியம் இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியத்தில் ஒரு தைரியம் இருக்கட்டும். இந்த வருஷம் முழுவதும் அப்படி பலப்படுத்தி தைரியப்படுத்தி புது வருஷத்தில் தேவ கிருபை தாங்கி ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆத்துமாவிலே பலன் கொடுத்து தைரியப்படுத்துவார். சோர்ந்து போகாதிருப்போம். ஆமென்.